சென்னையில வெள்ளம் வந்த காரணம் என்னன்னா, பள்ள பகுதியில வீடு கட்டிட்டாங்க. இது வந்து சென்னை மாநகரம் நம்மது கிடையாது, ஆந்திராவை சேர்ந்தது. ஆந்திரா கிட்ட ஆந்திரால இருக்கிற நம்ம திருப்பதி நம்மளுடையது. கேரளா மாநிலத்துல பாதி வந்து நம்மது, மாத்திக்கிட்டாங்க அவங்க. புரியுதுனா உங்களுக்கு? எப்படின்னு கேட்டீங்கன்னா, போடி மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, போடியில ஏறிட்டா அதெல்லாம் நம்மளுடையது, அவங்க மாத்திக்கிட்டாங்க. அது மாதிரி பகிர்த்த சொத்து மாதிரி அப்ப எடுத்துக்கிட்டதுல சென்னை மாறா ஆந்திரா சேர்ந்தது, ஆந்திரா நம்மளை சேர்ந்தது. அதனால அவங்களுக்கு பணம் கம்மியா இருக்குது. பள்ளமான பகுதியில வீடு கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளவு நிதி உதவி கொடுத்தாலும் திருப்பி அங்கதானே இருப்பாங்க. ஒரு ஒரு வீடு கட்டி கொடுத்து இந்த மாதிரி இருக்காதீங்க, தெரியாதீங்க, நல்லா இருக்குன்னு இருப்பாங்களா? மறுபடியும் அங்கதான் இருப்பாங்க. என்ன நீ செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த எண்ணத்துலதான் இருக்கும். எவ்வளவு பெரிய வீடு கட்டினாலும் தெருவில் தான் வந்து வாழ்வாங்க. ரோட்டுகளில் படுத்து கிடக்குறாங்களா, அதே மாதிரிதான் அவங்க இருக்காங்க. அது எத்தனை நிதி உதவி கொடுத்தாலும் காப்பாற்ற முடியாது. அழிவை நெருங்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா பள்ள பகுதி சரியுது. இப்ப இப்ப இலங்கையில நிலநடுக்கம் வந்துச்சா இல்லையா, தீவு மாதிரி ஆகுது. இப்ப வந்து எப்படின்னா, கன்னியாகுமரியில இருந்து நேரா ஒரு டேக்கு, ரேணுகொண்டா இந்த இருக்கு பாரு, ஜோலார்பேட்டையில இருந்து ஒரு துண்டு, சென்னை ஒரு துண்டு, மூணு துண்டா போகுது. இப்ப இப்படி ஒரு மாநிலம் துண்டா போயிரு, இப்படி ஒரு மாநிலம் துண்டு, எங்க பக்கம் எது போகும் சொல்லுங்க. சென்னையெல்லாம் இருக்காது இன்னும் கொஞ்ச நாள்ல. அதிபீரமே நடக்க போகுது. நீங்க அதுக்குள்ள வண்டி விடுறேன் குண்டி விடுறேன்னு சொல்லி எல்லாமே போட்டி போட்டு நோண்டி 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 நாசம் பண்ணிட்டீங்க. எதுவும் நிலைக்காது, எதுவுமே சும்மா கொஞ்ச நாள் வாழலாம். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு மேல முடியாது, அவ்வளவு பெரிய ஆபத்து வருது. புரியுதா உங்களுக்கு? அதனால எச்சரிக்கை எச்சரிக்கை. இருக்கிறத வச்சு வாழ்ந்து கொஞ்ச நாளாவது நல்லபடியா வாழுங்க, இல்லாட்டி அழிஞ்சிரும். அவளை அழிவை நோக்கி போகுது. புரியுதா உங்களுக்கு? பூமியில நிலநடுக்கம் அதிக அதிக இருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீ குண்டு வச்சு குண்டு வச்சு பாறைகளை உடைச்சிட்ட, மலைகளை அழிச்சிட்ட, இயற்கையை அழிச்சிட்ட, எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லை இல்ல. இப்ப உள்ள நீரோட்டம் போகும்போது இந்த வீடெல்லாம் ஒண்ணுன்னா விழுகும்ல. எவ்வளவு லோன் கொடுப்ப, எவ்வளவு காசு கொடுப்ப, அந்த காசெல்லாம் எங்க இருந்து வருது சொல்லு பார்ப்போம். வெளியேறிடணும், ஏத்திரு, ஏத்தி வெளியில ஏத்து. எல்லாரும் வந்திருந்தா பூமி தாங்குமா? ஏற்கனவே சிவனுக்கு கல்யாணம் ஆகும் போது இந்த வடக்கு எப்படி இருக்கு, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு வடக்க வந்து தூக்கிடுச்சு, கீழே தாங்கிருச்சு. இப்ப எல்லாம் இங்க வந்தா அப்ப இங்க இருந்து இங்க தூக்கும் போது யாரு வருவா? சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வு இல்லாமல் வாழ வேண்டும் சொல்லியிருக்காங்க. அகத்தியர் பாடியிருக்காரு. ஒரே மாதிரி இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்றத்தாளா இருந்தா சிக்கல் வந்துடும். யாரும் சொன்ன பத்தி கேட்க மாட்டாங்க, அடங்காது. அப்ப அழிவு நெருங்கிருச்சு. நம்ம நம்ம வேலை செய்யுங்க. ஓட்டா கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி போயிட்டு போறாங்க. புரியுதா உனக்கு? அதனால அன்பே சிவம். யாருக்கும் எந்த விதமான ஆபத்து இல்லாம, யார் மேல வருத்தம் இல்லாம மக்கள் அதுக்கு தகுந்தபடி நடந்துக்க. கொசு அழிக்க முடியாது, ஈ அழிக்க முடியாது, கொலை கொள்ள காம குரோதம் உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். யாரையும் மாற்ற முடியாது. ஏன்னா ஒழுக்கம் கெட்டு போச்சு. அப்ப மீண்டும் யுகம் பிறந்தாதான் முடியும். அப்ப சித்தருக்கெல்லாம் sithargal வந்தாதான் காப்பாற்ற முடியும். புரிஞ்சுட்டீங்களா உங்களுக்கு? அரசியல்வாதியா அதேனால இவன் அந்த கட்சிக்காரன் சொல்லுவான், அவன் எந்த கட்சிக்காரன் சொல்லுவான், இவன் இவனை சொல்லுவான், ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை அதிகாரி வந்தாலும் நடக்கக்கூடிய நடந்தே தீரும். அப்ப இயற்கை தானே, இயற்கை தான் தெய்வம். இயற்கையை வணங்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்குன்றக்காக தான் நான் தவம் பண்றேங்க, வேற ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு எதுக்கு சொல்ல வரேன், நம்ம பட்ட கஷ்டம் நீங்க படாதீங்க, நல்லா இருங்க, முடிஞ்சா நல்லது செய்யுங்க.
தெரியுதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் நல்லா வரணும். மரங்களை வளங்க, இயற்கை வளங்க. சுற்றுலா பக்கத்துல போனோம், எல்லாமே அவங்களுடைய இடம் வாங்கி வச்சாங்க. மலை மூலிகை எல்லாம் அழிச்சா அப்புறம் எப்படி இருக்கும்? கட்டடம் தான் கட்டிட்டு அவங்க மே தப்பு தான் நடக்கும். மூலிகை மரங்கள்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கேன்சரை குணப்படுத்தும், எல்லா நோயும் தீர்க்கும். அது இதுவும் தீர்க்கும், அதுவும் தீர்க்கும், அது ஸ்கின் டிசீஸ் எல்லாம் எடுக்கும். அப்ப அந்த எல்லாம் இது இந்த எல்லாம் குருவி கொக்கு சாப்பிட்டு போய் கழிக்கிறது தான் நம்ம மரமா உருவாகுறது. புரியுதா உங்களுக்கு? அதனால எத்தனையோ வகை வில்வம் இருக்கு, பதினெட்டு வகை வில்வம் இருக்கு. அதுல இது ஒரு வில்வ. இப்ப மகா வில்வன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா உனக்கு? எல்லாத்தையும் மெயின் வந்து கேன்சர் வராதுப்பா, எந்த நோய் வராது, அத்தனையும் தடுக்கக்கூடிய சக்தி வில்வம். நீனே சாப்பிட்டு பாரு, அழகா இருக்கலாம், எந்த நோயும் வராது. இந்த ஆடாதொடையெல்லாம் கண்டகத்திரி, ஓமவல்லி, திப்புளி எல்லாமே இருந்தது, அழிச்சாங்க. இப்ப நம் இலையும் சாப்பிடலாம், வில்வ பழமும் சாப்பிடலாம், காயும் சாப்பிடலாம், நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம்.
அது காயா சாப்பிடணுமா?
மாவோடு மாதிரி பிஞ்சு இருக்குல்ல, இது இதுக்கு மேல பெருக்காது. இதை அப்படியே நச்சு ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம், நீ நல்லா இருக்கும். அவரவர்கள் சௌரியப்படுத்தி இங்க பாரு, அவங்க சுத்தமா இருந்தா போதுமே, அடுத்தவங்களை பத்தி நமக்கு வேண்டாங்கன்னு. புரியுதா உங்களுக்கு? நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க. இப்ப பத்திரிக்கைக்காரங்களை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதிகம் போடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னது, மக்கள் வந்து பேதளிச்சிருவாங்கன்னு போட்டிருக்காங்க, மிரட்டி இருக்காங்க பத்திரிக்கைக்காரங்க. இல்லாட்டி அவங்க அவங்களுக்கு தானே சாதகமா போடுவாங்க. டிவியில என்ன பண்றாங்க, அவங்க போட விட மாட்டாங்க. ஏற்கனவே இது அப்பயே அப்படித்தானே வந்துருச்சு. அவங்க எடுத்து பத்தாயிரம் இருபதாயிரம் போடுறதுக்கு இது நேரடியா பார்த்துக்கிடுவாங்க. நமக்கு நாமே சுத்தமா இருந்தா போதும். குப்பை தட்டி இல்லாத உலகமாகவும், பிளாஸ்டிக் இல்லாத உலகமாகவும். ஏன்னா அந்த வரக்கூடிய கொசுகளை காப்பாற்ற அவங்கவுங்க பண்ணணும். இந்த இருமுறை சளி என்ன பண்ண முடியும், மாத்திரை மாத்திரை போட்டு அது வேற மாதிரி ஆயிரும். புரியுதா உங்களுக்கு? ஆகையினால அவங்கவும் சுத்தமா இருந்தா போதும், ஒழுக்கமா இருந்தாலே போதும். இருக்கிற வரைக்கும் வாழலாம். இவ்வளோன்னு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை அழகா வாழ்ந்துக்கணும். பயந்து வாழக்கூடாது. என்ன வாழக்கூடாது? அவங்க எப்படி சொல்லிடுவாங்களோ, இவங்க எப்படி பண்ணிடுவாங்க, பண்ணக்கூடாது. அப்படியே அதுல இறங்கக்கூடாது. என்னது, நீ பார்வையை எங்கேயும் பார்க்கக்கூடாது. பார்த்தா தான் கரெக்டா இருக்கும், கச்சிதமா இருக்கும். அன்பே சிவம். நாய் யாருது? நாய் யாரோ வளர்க்குற நம்மகிட்ட வந்துச்சா இல்லையா? உங்கள்கிட்ட வரல இல்லை, அவன்கிட்ட வந்துச்சா இல்லையா? அதுவும் போட்டால வந்துட்டு போயிடுச்சு. நான் இருக்கேன்டான்னு சொல்லிடுச்சு, போய் கூப்பிட்டு வந்துருச்சு. கேமரால பாக்குறாங்க எல்லாருமே. இப்போ கேமரா போக்குவரத்து போக்குவரத்து இருக்கு. எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் பௌர்ணமிக்கு வாங்க, எல்லா நாளும் வாங்க. கூட்டம் இல்லாம மெதுவா வந்து போங்க. கூட்டத்தோட கூட அவங்க குழந்தை பார்த்தா சாமியும் பார்க்க முடியாது, இதுவும் பார்க்க முடியாது. சரியா? இந்த மூணு கோடி ரூபா ஒரு மாசத்துக்குள்ள, இப்ப இந்த மாசத்துக்குள்ள அவ்வளவு ரூபா வந்துருது இந்த பௌர்ணமி, இந்த கிரிவலத்துக்கு, இதுக்கு தீபத்துக்கு. அது அவ்வளவு மலையில சுத்தி செய்யணும்ல. பெரிய பெரிய கேட்டனையா, கல் கட்டணமே கட்டலாம்யா. எதுவும் வேணாம், நல்லா மக்களுக்கு செய், வந்தவங்க நல்லா இருக்கணும். பசித்தவங்களை சாப்பாடு, டிக்கெட்டெல்லாம் அவ்வளோ டிக்கெட் போட வேணாம். பத்து ரூபா போடு, இருபது ரூபா போடு, இருபத்தஞ்சு ரூபா போடு, முப்பது ரூபா போடு, ஆயிரம் ரெண்டாயிரம் எல்லாம் வேஸ்ட்டு கண்ணு. உள்ள ஸ்பெஷல் பூஜையில யாரையும் உட்கார விடாது. நான் சொல்ற புரியுதா? உள்ள போய் உட்காந்து சாமி வந்துருமா? மாலையை தூக்கி பண்ண சாமி வந்துருமா? எல்லாரும் பார்த்துட்டு போ, யாரும் உட்கார விடாது. நான் சொல்ற ரைட்டா தப்பா பாரு, சாமியை கண்ணால பாரு போதும். ரொம்ப முடியாதவங்களாம் தூக்கிட்டு கை கால் இல்லாத இழுத்துட்டு போறாங்க. அதான் வந்துருமா? நீ என்ன செஞ்ச பாவம், அதை அணிவிச்சு தான்டா சாகணும். ஒண்ணுமே பண்ண முடியாது.
ரொம்ப முடியாத எதுக்கு இழுத்துட்டு போகணும்? அவங்க கை கால் விலங்காலாம் இழுத்துட்டு போறாங்க உள்ள. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர் வருவோம், எல்லாம் பண்றாங்க, மரியாதைலாம் பேசுறான், மூச்சே விட முடியல. அதெல்லாம் நோய் பரவும். அதனால அப்படியெல்லாம் இல்லாம மெதுவா எப்பயும் போல வந்துட்டு போங்க. காலையில திறக்கிறாங்கல்ல, மதியம் மூடுறாங்க, சாயங்காலம் திறக்கிறாங்க, ராத்திரிக்குள்ள வந்துட்டு போங்க. எப்பயும் போல சராசரி வந்து அந்த கூட்டமே வர வேண்டாம். பஸ் ஸ்டாண்டு நாலா பிரிங்க, நாலு பக்கம் நாலு பஸ் ஸ்டாண்ட் ஆக்குங்க, உள்ளே வர வேண்டாம். நான் சொல்ல புரியுதா? ஆட்டோ போயிட்டு வரட்டும், இல்லாட்டி கோயில் வண்டி திருப்பதியில் சுத்துற மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். பத்து ரூபா இருபது ரூபா டிக்கெட்டு, புரியுதா உனக்கு? நாலு கோவர வாசலுக்கு, புரியுதாப்பா? வடக்கு தெற்கு கிழக்கு இருக்குல்ல, அது மாதிரி பஸ்ஸை ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்டை உள்ளுக்குள்ளே வர வேணாம், எந்த வண்டியும் வர வேணாம், வெளியிலே நிப்பாட்டிடு. ஒரு அஞ்சு மைல் மூணு மைலுக்குள்ள ஒரு பஸ் மினி பஸ் போயிட்டு வரட்டும். நான் சொல்ற புரியுதா? அரசே எடுக்கல, இல்லை கான்ட்ராக்ட் விடு, ஆட்டோ விடுங்க, புரியுதா உனக்கு? அது பிரச்சனைலாம் போயிரும்ல. மினிமம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வாங்கினா, ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கினா எவன் கொடுப்பான்? வண்டியை வர வேணாம்னு சொல்றேன், புரியுதா உனக்கு? இந்த பாதையிலே வண்டியை வர வேணாம். நான் கேட்குற பதில் சொல்லியா? அப்பதான் நீங்க பாதுகாக்க முடியும். இல்லைன்னா நீங்க வீடுகளை கட்டிக்கிட்டு வேற தொழில் தான் நடக்கும். அப்ப அறிவு நிறையா வரும். இன்னும் என்ன பேசினாலும் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனா நீங்க எப்படி சூழ்நிலையே வந்திருக்கீங்க, நானும் அடுத்து திருச்செந்தூர் போகணும், மீண்டும் சந்திப்போம். நன்றி முருகா. ஆஹ் கௌதம ரிஷின்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாட்டுல சபையில ஒவ்வொருத்தங்க லீடர் இருப்பாங்க. இப்ப நமக்கு தமிழுக்கு திருவள்ளுவர் முருகன் இருக்காங்களா இல்லையா? யாரு அது மாதிரி சித்தருக்கெல்லாம் அவர் ஒரு ஹெட் ஆகி எல்லாரும் டைரக்டா பார்க்க முடியாது, தலைமை இருக்காங்களா இல்லையா? இப்ப பீஷ்மர், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி அவர் வந்து ஆஹ் அவர் ஒரு லீடரா இருக்காரு. அவர் வந்து இந்த பூஜையை பண்ணி இங்க சித்தருக்கெல்லாம் அதிபதி பண்ணும்போது இந்த இந்த சித்தர்களுக்கு இருக்கிறனால தனியா அவருக்கு வந்து கௌதம ரிஷி, சொல்லுங்க, கௌதம ரிஷின்னு பேர் பாப்ப. கௌதம ரிஷி நேரடியா அவரு மனிதனுக்கும் சாமிக்கும் தொடர்பு பார்க்க வச்சவர் அவர். இப்ப நான் எப்படி பார்க்க வச்சேன் உன்னைய? இப்ப நான் கடவுளை காட்டினேன்னா இல்லையா? இப்ப வந்து இது கோவில் சிலை, ஆனா அவங்களை ஆகாயத்துல காட்டினாங்களா இல்லையா? அதுதான் புரியுதா உங்களுக்கு? இதுதான் கௌதம ரிஷி. நம்மளை தமிழ மனிதனையும் கடவுளையும் ஒன்னா பார்க்க வச்சவர் அவரு. இப்ப நீ தூங்கும்